விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
விண்ணை முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
அம்மா நீ வாழ்க, அமளியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 13, இறைவார்த்தை 3. என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்தருளும், என் விழிகளுக்கு ஒளியூட்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய கவலைகளின் நிமித்தம் நம்முடைய கண்கள் இன்றைக்கு இருளாய் இருக்கின்றது. இந்த வார்த்தை இறைவனிடத்தில் நாம் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆண்டவரே, இதோ இந்த காலகட்டத்தில் நீர் என் மீது கண்ணோக்கி பாரும். என்னுடைய வாழ்வு இருளாய் இருக்கின்றது. என்னுடைய துக்கத்தின் நிமித்தம் நான் இருளாய் இருக்கின்றேன். உமது கண் பார்வை என் மீது பட்டால் போதும், என்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். துன்பத்திலும் கவலையிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கேட்கக்கூடிய ஜெபம்தான் இது. நிச்சயமாக இறைவன் நம் மீது கண்ணோக்கி பார்த்து நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். நம்முடைய விழிகளுக்கு ஒளி கொடுக்கின்றவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்வு இன்றிலிருந்து ஒளிமயமாக மாறும். இறை வார்த்தையை நம்புவோம். அதன்படியே நம்முடைய வாழ்வில் எல்லாம் மாறக்கடவது. ஆமேன். God bless you.